வாழ்க்கையினுடைய சில உண்மைகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையினுடைய முதல் உண்மை, எல்லோருக்கும் ஒரு பிறப்பு, எல்லோருக்கும் ஒரு இறப்பு. வாழ்க்கை என்பது பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த சம்பவம் தான். Combination of multiple things is life. இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையும் வருது. இப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியுது, நான் இறந்து விடுவேன் அப்படின்னு தெரியுது. I will die one day நமக்கு தெரியுது. 60 வயசுக்கு இன்னைக்கு நம்ம மேல வாழ ஆரம்பிக்கிறோம்னா, என்னுடைய தலைமுறை, என்னோட ஏஜ்ல இருக்கக்கூடியவங்களுக்கு 40% ப்ராபபிலிட்டி நமக்கு பார்க்கின்சன்ஸ் வந்துடும். 40% ப்ராபபிலிட்டி. இன்னைக்கு பார்க்கின்சன்ஸே பார்த்தீங்கன்னா இந்த டைப் 1 டயபெட்டிஸ், டைப் 2 டயபெட்டிஸ் என்று சொல்வதை விட டைப் 3 டயபெட்டிஸ் சொல்றாங்க. இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், பொல்யூஷன், என்விரான்மெண்டல் நாய்ஸ், இந்த ஜெனரேஷன்ல நாமெல்லாம் 2060 70 வரும் பொழுது, 60 ஆண்டுகளை தாண்டும் பொழுது 40% கண்டிப்பா பார்க்கின்சன்ஸ் வந்துடும். மறந்துடுவோம், நமக்கு தெரியாது. 80 வயசை தாண்டும் போது ஆய்வு சொல்லுது, நிச்சயமா 60% மக்களுக்கு பார்க்கின்சன்ஸ் வந்துடும். அப்படி நீங்க பாத்தீங்கன்னா நம்முடைய லைஃபே ரொம்ப லிமிட்டெட் தான். லைஃபே ரொம்ப லிமிட்டெட். ப்ரொடக்டிவ் லைஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 ஆண்டு, 30 ஆண்டு, 40 ஆண்டு, 50 ஆண்டு, 60 ஆண்டு, மிஞ்சி மிஞ்சி போனா 70 ஆண்டு. 50 ஆண்டு காலம் மட்டும்தான் நம்முடைய ப்ரொடக்டிவான லைஃப். அதற்கு மேல it's a genetic gift. அப்பா அம்மாவுக்கு சுகர் இல்லை, எனக்கு சுகர் வருவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அப்பா அம்மாவுக்கு பிளட் பிரஷர் இருக்கு, 20% எனக்கும் பிபி வர்றதுக்கான வாய்ப்பு. குடும்பத்துல யாரோ ஒருத்தருக்கு கேன்சர் வந்திருக்கு, 25% ப்ராபபிலிட்டி நமக்கும் கேன்சர் வருவதற்கான வாய்ப்பு. எனக்கு ஜெனட்டிக் லாட்டரி. இந்த புரிதல் நம்ம நிறைய பேர்த்துக்கு வர்றதில்லை. இந்த புரிதல் இல்லாதனால என்ன ஆகுதுனாங்க, ஈகோ வந்துருது, ஆங்காரம் வந்துருது, பெர்மனண்டா நாம வாழ போறோம்னு நினைக்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சொத்தும் நமக்கு நினைக்கிறோம். நம்மை தாண்டி இன்னும் அதிகப்படியான இயற்கையினுடைய வளத்தை நாம் எடுத்துக்கிறோம். அது மண்ணாக இருக்கட்டும், பொன்னாக இருக்கட்டும், அது நீராக இருக்கட்டும், காற்றாக இருக்கட்டும், நாம் வாழுவதற்கு தேவையானதை விட அதிகப்படியா எடுத்துக்கிறோம். ஆனால் நான் எப்பொழுதும் எல்லோருக்கும் சொல்வது, தலைமை பண்பினுடைய ஒரு முக்கியமான அடிப்படை இலக்கணம் என்பது நமக்கு புரிதல் வர வேண்டும், நாம் இறக்கப் போகின்றோம் என்கின்ற புரிதல். அதுவும் 50 வயசை தாண்டிட்டோம் அப்படின்னா நாம் சொல்லுவோம், ஐ மூவிங் டுவர்ட்ஸ் கிரேவ் என்று சொல்லுவோம். 50 வயசு நம்ம தாண்டிட்டோம்னா நம்முடைய கல்லறையை நோக்கி நம்முடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த புரிதல் வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை நாம் வேற மாதிரி பார்ப்போம். மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கணும்னு பார்ப்போம், அடுத்த தலைமுறையை வளர்த்த முடியுமான்னு பார்ப்போம், அடுத்தவங்களுக்கு நாம் வாழும் பொழுது என்ன செய்ய முடியும் என்று பார்ப்போம். இது மிக மிக முக்கியம். இன்னைக்கு நான் பிலாசபிக்கல் எதுவும் பேசலீங்க, ரொம்ப முக்கியம். இறப்பு என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்று என்பது நம்ம எல்லோரும் மறந்துடுறோம். இந்த வாழுகின்ற அவசரத்தில் அதை பத்தி நம்ம பார்க்கறதே கிடையாது. அதனால் நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன சண்டைகள், ஒரு வேலியை போட்டிருப்பாங்க கிராமத்தில், நான் பார்ப்பேன், வேலிக்கு சண்டை 3 தலைமுறை பேசாம இருப்போம். சின்ன ஒரு மன கஷ்டத்துல இருப்போம், மனஸ்தாபத்தில் இருக்கும், 2 தலைமுறை பேசாம இருப்போம். அவங்க பத்திரிக்கை ஒண்ணு கொடுக்காம இருப்பாங்க, அதற்காக 4 தலைமுறை மாறி மாறி பத்திரிகை கொடுக்காம இருப்பாங்க. இந்த வீட்டினுடைய சுபகாரியத்திற்கு 2 வீடும் கூப்பிடாம இருப்பாங்க. இதே நாம் எல்லோரும் இறக்க போகின்றோம். 50 ஆண்டுகளுக்கு மேல கல்லறையை நோக்கி போறோம். 60 வருஷத்துக்கு மேல பார்க்கின்சன்ஸ் ப்ராபபிலிட்டி வெரி ஹை. நம்ம ஜெனட்டிக் லாட்டரியில தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற உண்மை வந்துவிட்டால் நாம் வாழுகின்ற வாழ்க்கையினுடைய அர்த்தமே மாறிவிடும். அதுவும் ஒரு தலைமை பண்பனுடைய மிக மிக அடிப்படை இலக்கணம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப பெருசா பேசுறாங்க, இங்க பாருங்க, டாட்டாவை பாருங்க, அம்பானியை பாருங்க, பிர்லாவை பாருங்க, அவங்க சம்பாதிக்கிறதை பாருங்க. எல்லாருமே கிஃப்ட் எடுங்க, அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கு, அந்த குடும்பத்துல அவங்க பிறந்திருக்கிறாங்க, போறாங்க. ஆனா எத்தனையோ பேரு இன்னைக்கு மிடில் கிளாஸை பத்தி பேசுறது இல்ல, எத்தனையோ பேரு கீழே ஒரு பெட்டி கடை வச்சிருக்காங்க, அவங்கள பத்தி பேசுறது இல்ல. எல்லோரிடமும் தலைமை பண்பு இருக்கு. எண்ட் ஆஃப் the டே அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக, பீஸ்ஃபுல்லா, ஹாப்பியா, மற்றவர்களுக்கு பயன்படுற மாதிரி அவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டாங்கன்னா that is a very fulfilling life. இந்த லீடர்ஷிப்னுடைய அடிப்படை பிரச்சனையே ரொம்ப காஸ்ட்லியா கொடுத்து ஒரு எஜுகேஷன் படிச்சுட்டு பெரிய பெரிய நிறுவனத்துல போய் தலைமை பொறுப்புல ஜாயின் பண்ணிட்டு அதை வைத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய 99% மக்களுக்கும் நம்ம படம் பிடிச்சு காட்டுறோம். எப்படின்னு இன்னைக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, குழந்தைகள் நிறைய இருக்காங்க, Winston Churchill is a great leader அப்படின்னு. ஆனா எத்தனை பேர்த்துக்கு தெரியும் வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய கொள்ளு தாத்தா எம்பியா இருந்தாரு, வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய தாத்தா எம்பியா இருந்தாரு, வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய அப்பா எம்பியா இருந்தார், வின்ஸ்டன் சர்ச்சில் எம்பியா இருந்தார், வின்ஸ்டன் சர்ச்சில் பையன் எம்பியா இருந்தார், வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய பேர எம்பியா இருக்காரு, வின்ஸ்டன் சர்ச்சிலுடைய கொள்ளுப்பேரனும் அரசியல் இருக்காங்க. So Winston Churchill great man, டவுட்டே இல்லை. பட் 5 தலைமுறை வின்ஸ்டன் சர்ச்சில் ஒரு மிகப்பெரிய மனிதராக வருவதற்கு வித்திட்டு வின்ஸ்டன் சர்ச்சில் அங்க இருக்கார். அவருடைய கிராண்ட்ஃபாதர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் அப்பவே ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ்னுடைய தலைவர். இன்னைக்கு நம்ம பினான்ஸ் மினிஸ்டர்னு சொல்றாங்க, chancellor of exchequer, chancellor of எக்ஸ்செக்கருடைய தலைவர். இதனால் நம்ம அந்த தலைமை பண்பே ரொம்ப ஸ்கியூடா போயிருது. சில பேரை போட்டோ எடுத்துக்கிட்டு அப்ரஹாம் லிங்கனை பாருங்க, இவரை பாருங்க, அவரை பாருங்க, ஒரு 4 பேர் எடுத்துக்கிட்டு அதை வைத்து தலைமை பண்பினுடைய இலக்கணத்தை நம்ம சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதை நம்முடைய குழந்தைகளுக்கு நம்ம மாத்தணும். பெரிய பெரிய நிறுவனத்தை கொண்டு வந்து அவங்க முன்னாடி நிறுத்துறோம். டாடா பெரிய நிறுவனம், ஆமா டாடா 300 ஆண்டுகளா இருக்கு. அம்பானி பாருங்க, ரிலையன்ஸ் பாருங்க, ஆமாம் அது 3வது தலைமுறையில நிக்குது. பிர்லாவை பாருங்க, 3வது தலைமுறை 200வது ஆண்டை தொட்டு கொண்டிருக்கிறது. அவங்கள கொண்டு வந்து நம்ம குழந்தை மேல தேவையில்லாத ஒரு பிரஷரை போட்டு தலைமை பண்புனா இப்படித்தான், நிறுவனங்கள்னா இப்படித்தான், இப்படிப்பட்ட பண்பு இருக்கணும், இந்த மாதிரி வரணும் அப்படின்னு நம்முடைய குழந்தையை இயற்கையோடு ஒன்றி வாழ விடுவதில்லை. ஒரு சாதாரண மனிதர்களாக கொண்டு வருவதற்கான முயற்சியை நாம் எடுப்பதில்லை. பெரிய பெரிய விஷயத்தை அவங்க முன்னாடி காட்டுறோமோ தவிர சின்ன மனிதர்களை காட்டுறதில்லை. இதனால குழந்தைகள் என்ன ஆகுதுன்னா அவங்க வளரும் பொழுதே ஹேவ்ஸ் அண்ட் have nots வளர்றாங்க. பணம் இருப்பவர்களோடு பழகின்றார்கள், சொத்து இருக்கவங்களோட தான் அவங்க வாழ்க்கை இருக்கு. எத்தனையோ இல்லாதவங்கள அவங்க பார்க்கறது கூட கிடையாது, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கூட கிடைக்கிறது இல்லை. அதையெல்லாம் நம்ம சின்ன வயசுல எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே வர்றோம். ஏன்னா நமக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, நாம் பார்த்திருக்கின்றோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு அந்த வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னா ஃபென்டாஸ்டிக் லீடர்ஸா வருவாங்க, அருமையான லீடரா வருவாங்க. ஒரு கன்சர்ன் இருக்கும், இந்த என்விரான்மெண்ட் மேல ஒரு கன்சர்ன் இருக்கும், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கும்.